ஐநூறு பில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளாக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான ட்ரேடு வந்து இந்தியா அமெரிக்காவோடு கண்டிப்பான முறையில் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ட்ரேட் செக்ரட்டரியிலிருந்து வெள்ளை மாளிகையினுடைய ப்ரெஸ் செக்ரட்டரி வரைக்கும் ஓப்பனாக பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இந்தியா அதை குறித்து எந்த மறுப்பும் தெரிவிக்கலை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா ரஷ்யாவோடு உறவை முறித்து கொண்டது, அவர்களோடு டீலை முடிச்சுக்கிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க கிட்ட ஆயில் வாங்க மாட்டாங்க, அமெரிக்கா கிட்ட மட்டும் வெனிசுவேலா கிட்ட மட்டும்தான் இந்தியா ஆயில் வாங்கும்னு வெள்ளை மாளிகையினுடைய பிரஸ் செக்ரட்டரி லீவைட் வந்து அறிவிக்கிறாங்க. இது இந்தியாவிற்கு எவ்வளவு பெரிய அவமானம். அது மட்டும் இல்லாம ஐநூறு பில்லியன் டாலர் அளவிற்கான பிசினஸ் வந்து இந்தியா அமெரிக்காவுடன் மட்டுமே அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல செய்யணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை விதிக்கிறாங்க. இதெல்லாம் எதற்கு பின்னணியில நடக்குது? ஒவ்வொரு டேட்டையும் அனலைஸ் பண்ணி பார்த்தா மோடி தவறு செய்து மிகப்பெரிய அளவுல மாட்டிக்கிட்டாரு. அதனாலதான் இந்திய இறையாண்மையையும் விட்டு கொடுத்து அமெரிக்காவுக்கிட்ட மண்டியிட்டு இப்படி அவர்கள் பேசுவதெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்திய விவசாயிகளுடைய நிலைமை என்னவாக போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அமெரிக்க பொருட்களை தாராளமா இந்தியா மார்க்கெட்ல திறந்து விட்டுருக்கிறாங்க. இதை பற்றி ஒரு மிகப்பெரிய டீட்டெயிலோட தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் பிப்ரவரி ஒன்று, டிசம்பர் முப்பது, முப்பத்தொன்னு, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு, மூணு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல்வேறு சம்பவங்கள் அமெரிக்காவில் நடக்குது. எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து வெளிவர ஆரம்பிக்குது. அதற்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா வெனிசுவேலா ஆயில் அதுக்கு சம்பந்தமான ட்ரேட் விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கிறது. ட்ரம்ப் தொடர்ந்து ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அதானியினுடைய அந்த லஞ்ச புகார் மீதான விசாரணை வேகம் எடுக்குது. அமெரிக்காவினுடைய எஸ்இசி அமைப்பு வந்து சம்மன் அனுப்புகிறாங்க, இமெயில் அனுப்புகிறாங்க, பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி ஒன்று ரெண்டு அந்த காலகட்டங்களில் எப்ஸ்டீன் ஃபைல் வெளிவர ஆரம்பிக்குது. அதில் மோடியை பற்றி தான தகவல்கள் வெளிவர ஆரம்பிக்குது. மோடி பற்றின தகவல்கள் மட்டும் இல்லை, அனில் அம்பானி போன்றவர்களுடைய தகவல்களும் மோடிக்கு சம்பந்தப்பட்ட பல்வேறு நபர்களுடைய தகவல்களும் அதுல இருந்து வெளிவருகிறது. ஆறு மாசமாக அமைதியாக இருந்தாங்க. இப்போ திடுதிப்புன்னு இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன? அந்த டீலை ஒத்துக்கிட்டு வெளியான நாள் நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா master of all deals, deal maker அப்படின்னு மோ கோடி மீடியாக்கள் வந்து இப்போ மோடிக்கு புகழார சூட்ட ஆரம்பிச்சிருச்சு. பியூஷ் கோயல்ல இருந்து கிரண் ராஜு ரிஜிஜுல இருந்து இன்னும் பல்வேறு அமைச்சர்கள் வந்து இந்த அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து பெரிய அளவுல தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலே உள்ள என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்க பொருட்களுக்கு, அமெரிக்காவிலிருந்து மேனுஃபேக்சர் பண்ணி உள்ள வரக்கூடிய பொருட்களுக்கு முழுக்க முழுக்க இந்தியா கதவை திறந்து விட்டிருக்கிறது. ஐம்பது சதவிகித டேரிஃபை வந்து போடுறாங்க. பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி மூணு ஆக்குறாரு, இருபத்தஞ்சு ஆக்குறாரு, அப்புறம் ஐம்பது சதவீதமாக மாத்துறாரு ட்ரம்ப். அதே டேரிஃபை வந்து குறைக்கிறாரு பதினெட்டு சதவீதத்துக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா தரப்புல இருந்து அமெரிக்க பொருட்களுக்கு என்ன செஞ்சாங்க, இந்த ஒட்டுமொத்த டீலிலையுமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்பர் ஹேண்ட் எடுத்துட்டு முழுக்க முழுக்க இந்தியாவையும் பிரதமர் மோடியையும் தனது கட்டுப்பாட்டுகளை வச்சுக்கிட்டு நான் சொல்றதை மட்டும்தான் நீ செய்யணும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இப்பொழுது வரைக்கும் அனைத்து நடவடிக்கைகளையும் அமெரிக்க அரசாங்கம் ட்ரம்ப் அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்தியாவினுடைய இறையாண்மை எங்க போச்சு, இந்தியாவில் இதற்கு என்ன லாபம் இருக்கு அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இதற்குள்ளாக இருக்கிறது. இப்போ அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு அவர்கள் பதினெட்டு சதவிகிதம் டேரிஃப் விதிக்கிறாங்கன்னா, அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்குள்ள இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நம்ம இதுவரைக்கும் எவ்வளவு டேரிஃப் விதிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்போ அது என்னவாக மாறி இருக்கிறது அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை தான் எதிர்கட்சிகள் கேட்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்த அக்ரிமெண்ட்டினுடைய டீட்டெயில் என்ன, இந்தியா தரப்புல இருந்து எத்தனை பேச்சுவார்த்தைகள் நடத்துனீங்க, என்னென்ன டிமாண்ட் முன் வச்சீங்க, அவங்க என்னென்னலாம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, அவங்க என்ன டிமாண்ட் முன் வச்சாங்க, என்ன மாதிரியான நெகோசியேஷன் போச்சு, இறுதியில என்ன முடிவு எடுத்தீங்க, எதன் அடிப்படையில முடிவு எடுத்துறீங்க அப்படிங்கிற எந்த தெளிவுமே இந்திய நாட்டு மக்களுக்கோ இல்லை எதிர்கட்சி எம்பிக்களுக்கோ எதிர்கட்சி தலைவருக்கோ இந்த மோடி அரசாங்கம் கொடுக்கல. இதுல மிக முக்கியமாக பயப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான வர்த்தகம் வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டுக்கும் நூறு பில்லியன் டாலர் அமெரிக்கா கூட மட்டுமே இந்தியா பண்ணணும் அப்படின்னு ஒரு நிர்பந்தத்தை விதிச்சிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பையும் இந்தியா அறிவிக்கவில்லை. இந்தியாவினுடைய வர்த்தக அமைச்சர் அறிவிக்கல, இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிக்கல, இந்தியாவினுடைய பிரதமர் அறிவிக்கல, அமெரிக்க பிரஸ் செக்ரட்டரி அறிவிக்கிறாங்க, அமெரிக்காவினுடைய ட்ரேடு செக்ரட்டரி வந்து அறிவிக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? ஏன்னா இந்தியா ஒரு நாட்டோட ட்ரேட் பண்ணுது, இந்தியா ஒரு சில ஒப்பந்தங்களை போட்டு விதிகளை விதிக்கிறாங்கன்னா நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இவர்கள் தரப்புல இருந்து தான் அறிவிக்கணுமே தவிர இவர்கள் எந்த அறிவிப்பையுமே வெளியிடாம இருக்கிறாங்க, எந்த டீட்டெயிலையுமே வெளியிடாம இருக்கிறாங்க. ஆனா அமெரிக்கா எல்லா டீட்டெயிலையும் வெளியிடுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைத்து பொருட்களுக்கும் பதினெட்டு சதவிகித டேரிஃப் விதிக்கிறாங்க. ஆனா அங்கிருந்து இங்கே வரக்கூடிய பொருட்களுக்கு ஜீரோ டேரிஃப் அப்படிங்கிற முறையில இன்னும் முழுமையாக தெளிவுபடுத்தாம இந்த ஒப்பந்தமே இருப்பதாக தெரிகிறது. இதுலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாய பொருட்களுக்கு மானிய விலையில விளைவிக்கக்கூடிய மக்காச்சோளம், சோயாபீனு, கானு இது போன்ற பல்வேறு ப்ராடக்ட்டுகள் அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுகிறது. இது முழுக்க முழுக்க zero tariff, non tariff, no tariff barrier அப்படிங்கிற அடிப்படையில் இந்தியாவுக்குள்ள இவங்க இறக்குமதி பண்றாங்க. இதுல பீஃபு, ரைஸு போன்ற இந்த பொருட்கள் எல்லாம் விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா அதுலயும் எந்த தெளிவும் இல்லை அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த ஒட்டுமொத்த அமெரிக்க இந்திய வர்த்தக ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கு லாபமாக லாபகமாக தான் இருக்குதே தவிர இந்தியாவுக்கு எந்த பயனும் இல்லை. ஒரே ஒரு பயன் என்னன்னா, நமக்கு பதினெட்டு சதவீத டேரிஃப், நம்ம இந்திய பொருட்கள் வந்து அவங்க நாட்டுக்குள்ள போறதுக்கு கம்மியான டேரிஃப் விதிச்சிருக்கிறாங்க, அதுவும் பதினெட்டு சதவீதம். ஆனால் அதற்கு மாற்றாக அமெரிக்காவில் விளையக்கூடிய விளைபொருட்கள், மேனுஃபேக்சரிங் குட்ஸு, மெடிக்கல் டிவைசஸ்ஸு, ஏவியேஷனு, செக்யூரிட்டியில் இருக்கக்கூடியது, சிவில் ஏவியேஷன் இருக்கக்கூடியது, டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே டேரிஃப் இல்லாமலே இந்தியாவுக்குள்ள வருதுன்னா அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்க? இந்திய பொருட்கள் இந்தியாவுக்குள்ள இந்திய சந்தைகளுக்குன்னே உருவாக்குறாங்க, தயாரிக்கிறாங்கன்னா அதோடு போட்டி போடுவதற்கு அமெரிக்காவிலிருந்து கம்மியான விலையில ஜவுளிகளும் சுகரும் ரைஸும் எண்ணெயும் பீஃபும் டைரி ப்ராடக்ட்டும் மற்ற உணவுப் பொருட்களும் வருதுன்னா இந்திய மக்களுடைய தயாரிப்புகள் பொருட்கள் என்ன நிலைமைக்கு தள்ளப்படும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஸோ இதை தான் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை மாசமே சொன்னார், ட்வீட் போட்டார், எழுதி வச்சுக்கோங்க, மோடி ட்ரம்ப்பு கிட்ட அடிபணிந்து போவார், சரண்டர் ஆயிடுவார் அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு போட்டார். அது மாதிரி தான் இன்னைக்கு நடக்குது. நேற்றைய தினத்திலுமே ஒரு ட்வீட் போட்டாரு, நாளைக்கு பார்த்துக்கிட்டே இருங்க, மோடி பயந்துருவாரு, நாடாளுமன்றத்துக்கு வரமாட்டார் அப்படின்னு. அதே மாதிரி இன்னைக்கு நாடாளுமன்றத்துக்கும் மோடியால் வர முடியவில்லை. ஸோ இதெல்லாம் என்ன பின்னணியில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்னாம் தேதி, ரெண்டாம் தேதி, அப்புறம் அதற்கு முன்பு ஜனவரி முப்பது, முப்பத்தொன்னு தேதிகளில் பார்த்தீங்கன்னா எப்ஸ்டீன் ஃபைல்கள் குறித்ததான தகவல்கள் ஒன்று ஒன்றா ரிலீஸ் செய்யப்படுகிறது. அந்த ஃபைல்கள் ஒன்று ஒன்றா வெளிவர தொடங்கின உடனே டபார்னு ரெண்டாம் தேதி மோடி வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. மோடிக்கு முன்னாடி ட்ரம்ப்பே அனௌன்ஸ் பண்ணுறாரு, நாங்கள் ட்ரேட் டீலை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், உங்கள் வெற்றியை விட உங்களுடைய யுத்த வெற்றியை விட எங்களோடது பெருசு அப்படின்னு சிம்பாலிக்காக ஒரு ட்வீட்டை போடுறாரு ட்ரம்ப். அதுக்கப்புறம் வெட்ட வெளிச்சமாகுது, இவங்க டீல் மேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டீலுக்கு பின்னணியில ட்ரம்ப் வந்து மோடியை மிரட்டி இருக்கிறார். அமெரிக்க அரசாங்கம் மோடி பல்வேறு வழக்குகளில் சிக்கியிருக்கிறார், குறிப்பாக எப்ஸ்டீன் விவகாரத்தில் சிக்கியிருக்கிறாரு. அதை வச்சு தான் அவங்க நெருக்கடி கொடுத்து இந்த டீலை வந்து ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பரவலாக பேசப்படுகிறது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, எப்படி வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்தி எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடிய குற்றம் செய்தவர்கள் யாரெல்லாம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ விசாரணைக்கு பயந்து பாஜக கட்சியில சேர்ந்தாங்களோ, இல்லை இருக்கிற கட்சியை உடைச்சிட்டு போய் பாஜக கூட்டணியில சேர்ந்தாங்களோ, அவங்க எல்லார் பின்னணியிலும் வழக்குகள் இருக்குது. ஆதாரப்பூர்வமாக அவர்கள் சிக்கப்போவதாக தெரிந்ததுனால தான் பாஜக வைக்கக்கூடிய டிமாண்டை ஏற்றுக்கிட்டு அவங்க பாஜகவில் சேர்ந்து வாஷிங் மிஷினால கழுவப்பட்டு தூய்மையாக மாறிடுறாங்க.
நான் தப்பே செய்யாதவங்க இல்லை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தப்பு செய்கிறவங்க மாட்டாமல் நாங்கள் பாஜக கூட சேர மாட்டோம் அப்படிங்கிற இடத்துல நிற்கிறாங்க. இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னா, மோடி அவர்கள் உண்மையாகவே எந்த ஒரு தவறும் செய்யலை, மோடியோட மடியில வந்து கனம் இல்லைன்னா அமெரிக்கா வளைக்கக்கூடிய வளைப்புக்கெல்லாம் ஏன் மோடி வளைகிறார் அப்படிங்கிற கேள்வி. ரஷ்யாவுடன் எந்த உறவையும் இந்தியா இல்லை வைக்கல, துண்டித்து விட்டது, ரஷ்யாவோடு இனிமேல் எண்ணெயை வந்து வாங்காது அப்படின்னு யார் சொல்லணும்? இந்தியா தமிழ் இந்தியா சொல்லணுமா இல்லை அமெரிக்கா சொல்லணுமா? அமெரிக்கா சொல்லுது. வெள்ளை மாளிகையினுடைய பிரஸ் செக்ரட்டரி லீவைட் வந்து சொல்றாங்க, இதுக்கப்புறம் இந்தியா வந்து ரஷ்யா கூட எந்த உறவும் வச்சுக்காது, எந்த ட்ரேடும் வச்சுக்க மாட்டாங்க, ரஷ்யா ஆயில வாங்கவே மாட்டாங்க, இதுக்கப்புறம் அமெரிக்கா வெனிசுவேலா ஆயில தான் வாங்குவாங்கன்னு அவங்க எப்படி சொல்லலாம்? நிர்மலா சீதாராமன் சொன்னா கூட ஏற்றுக்கலாம், பியூஷ் கோயல் சொன்னா ஏற்றுக்கலாம், இல்லை மோடி அவர்கள் சொன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் அமெரிக்கா சொல்லுது. இந்த விவகாரத்தை தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மூத்த ஊடகவியலாளர், அதுல ஒருத்தர்லாம் ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்னு சொல்லக்கூடிய டக்கர் கால் கால்சனே வந்து சொல்றாரு, இந்தியா வந்து ஒரு சாதாரண நாடு கிடையாது, ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடு, வளர்ந்து வளர்ந்து வரக்கூடிய நாடுன்னு இதுக்கப்புறம் இந்தியாவை சொல்ல முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட நாடை நீ இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு டிக்டேட் பண்றது சரியா கிடையாது, அது அமெரிக்கா செய்யக்கூடாது அப்படிங்கிற தொனியில அவர் விமர்சனமும் பண்ணியிருக்கிறார். அவருக்கு இருக்கக்கூடிய தைரியம் கூட பாஜகவுக்கும் பாஜகவினுடைய அமைச்சர்களுக்கும் இருக்குதா அப்படிங்கிற ஒரு பல்வேறு கேள்வி. மோடியும் மோடியினுடைய நண்பர்களையும் பாதுகாப்பதற்கும் தற்காத்துக் கொள்வதற்கும் இந்திய நாட்டையும் இந்திய விவசாயிகளையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களையும் அமெரிக்காவிடம் அடகு வைப்பாரா மோடி அப்படிங்கிற கேள்வி. இதனுடைய விளைவுகள் எல்லாம் இன்னைக்கு தெரியாது. அடுத்த மூன்று ஆண்டுகள்ல, ஐந்து ஆண்டுகள்ல, பத்து ஆண்டுகள்ல இந்திய மார்க்கெட்ல மிகப்பெரிய அளவுல அது வெளிப்படும். இப்படியே நிலைமை போய்கிட்டு இருந்துச்சுன்னா இந்தியாவுக்குள்ள இண்டிஜீனியஸா தயாரிக்கக்கூடிய உற்பத்தியாளருடைய பொருட்கள் இந்திய சந்தையில கிடைக்காது, அமெரிக்க பொருட்கள் தான் இந்திய சந்தையில கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு கிலோ கோதுமை அமெரிக்கன் பிராண்டு ஐம்பது ரூபா விற்குதுன்னா, இந்தியாவில் விளைவிக்கக்கூடிய கோதுமை வந்து இந்தியாவில் அதிகமான டேக்ஸ் கட்டுறதுனால அறுபது ரூபாய்க்கு விற்றாங்கன்னா மக்கள் எந்த பிராண்டை வாங்குவாங்க? ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்கன் பிராண்டு அது விலை கம்மியாக இருக்குது அப்படின்னு வாங்குவாங்க. ஸோ இந்த நிலைமை தான் பல்வேறு இடங்கள்ல ஒரு சிக்கல்களை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு அபாயகரமான பயத்தை இது உருவாக்குது. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.